முழு பழைய ஏற்பாட்டோட வரலாற்று சரித்திரங்களையும் 30 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த elrhema word of God என்ற சேனல் மூலமாக சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். வேதம் இப்படியா சொல்லுது, ரோமர் 10:17, விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நம்முடைய வேதத்தில் அநேக கேள்விகளும் அதற்கான பதில்களும் இருக்குது. அதை எப்படி கோர்வைப்படுத்துறது, ரகசியங்களை தெரிந்து கொள்வது, இப்படிப்பட்ட அநேக காரியங்களை நாம் இங்கே பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய ஏற்பாட்டின் பின்னணிகளை நம்ம கரெக்டாக கவனிச்சாதான் பைபிளில் இருக்கிற பல புத்தகங்களை சரியான வரிசையில் நம்மால் புரிஞ்சிக்க முடியும். ஒரு புக்கை எடுத்தால் அது என்ன சொல்லுதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த முழு பழைய ஏற்பாடும் இஸ்ரவேல் தேசத்துடைய சரித்திரத்தை வச்சு தான் ஆரம்பிக்குது. ஆண்டவர் ஆதியில் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். ஆதாமை சிருஷ்டித்தார். ஆதாம் பாவம் செஞ்சான். பிறகு அடுத்தடுத்து பிள்ளைகள் பிறந்தது, சந்ததிகள் வர ஆரம்பிக்குது. ஆதாமிலிருந்து 10வது தலைமுறை நோவா வந்தார். அவர் காலத்தில் வந்த ஜலப்பிரளயத்தை பற்றியும் அதிலிருந்து தேவன் அவரை எப்படி காப்பாற்றினாரு என்பதை பற்றியும் இதில் இருக்குது. நோவாலிருந்து அடுத்த 10வது தலைமுறை ஆபிரகாம் வந்தார். ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரன் யாக்கோபு. யாக்கோபுக்கு 12 பசங்க. இந்த 12 பசங்க முக்கியமானவர் யோசேப்பு. ஆனால் யோசேப்பு அடிமையாக விற்கப்படுறாரு, எகிப்துக்கு போகிறாரு, பஞ்சம் வருது. ஆதாம் துவங்கி யோசேப்பு வரைக்கும் இருக்கிற இவங்களை பற்றி சொல்கிற புக்கு தான் ஆதியாகமம். இப்போ யோசேப்பு எகிப்தில் இருக்காரு. அதனால் யாக்கோபும் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற 70 பேரும் எகிப்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. எகிப்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, எப்படியெல்லாம் உபத்திரவப்பட்டாங்க, அப்புறம் கர்த்தர் மோசே எப்படி எழுப்பினார், அவரை கொண்டு என்னென்ன அற்புதங்களெல்லாம் செஞ்சார், மோசேயை வச்சு இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி மீட்டு கொண்டு வந்தார், அப்புறம் செங்கடலை எப்படி கடந்து வந்தாங்க, கடைசியாய் சீனாய் மலையின் அடிவாரத்துக்கு வராங்க. இதுதான் யாத்ராகமம் புக்கில் இருக்கக்கூடிய காரியங்கள். சீனாய் மலையின் அடிவாரத்தில் ஒரு வருஷம் தங்கி இருக்காங்க. அந்த ஒரு வருஷத்தில் அவங்களுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் அடிமைகளை நடத்தணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும், அதிபதிகள் எப்படி இருக்கணும், ராஜாக்கள் எப்படி இருக்கணும், ஆசாரியர்கள் எப்படி இருக்கணும், லேவியர்களுக்கு என்னென்ன வேலை செய்யணும், எப்படி சுத்தமாக இருக்கணும், பலி எப்படி செலுத்தணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்கப்படுது. ஆசாரிப்பு கூடாரமும் கட்டப்படுது. அப்புறம் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கர்த்தர் கொடுக்கிறாரு. அதுதான் லேவியராகமம் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்க காரியங்கள்.
சீனாய் மலையிலிருந்து கிளம்பி நேராக போய் கானானுக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. அப்போ மோசே 12 வேவுக்காரர்களை அனுப்புகிறாரு. அதில் 10 பேர் கெட்ட செய்திகளை கொண்டு வந்து சொல்கிறாங்க. 2 பேர் மாத்திரம் நல்ல செய்தியை சொல்கிறாங்க. உடனே இஸ்ரவேலர்கள் நாங்கள் கானானுக்குள்ளே போக மாட்டோம் சொல்லி பயப்படுறாங்க. அதனால தேவனுக்கு கோபம் அதிகமாச்சு. இஸ்ரவேலர்களை தண்டிச்சார். யாரெல்லாம் நாங்கள் இந்த வனாந்தரத்திலே சாவோன்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும் அங்கே வனாந்தரத்திலே செத்தாங்க. நீங்கள் கானானுக்குள்ளே போக மாட்டீங்க, உங்கள் பசங்க தான் போவாங்க, அது வரைக்கும் நீங்கள் 40 வருஷம் இந்த வனாந்தரத்தில் அலைஞ்சு திரியுங்கன்னு சொல்லி தண்டிச்சார். இப்போது 40 வருஷம் வனாந்தரத்தில் இருந்த நாள்லாம் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்கிற புக்கு தான் எண்ணாகமம். இதுக்கு ஏன் எண்ணாகமம்னு பெயர் வந்ததுன்னா, அவங்க பயணத்தை துவங்கும் போதும் முடிக்கும் போதும் 2 முறை ஜனத்தொகை எடுக்கப்படுது. இதனால தான் அதற்கு எண்ணாகமம்னு பெயர் வந்தது. இப்போது 40 வருஷம் முடிஞ்சது. ஜனங்க எல்லாரும் யோர்தான் கரைக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ இவங்க கடைசியாக யோர்தானை தாண்டி கானானுக்குள்ளே போகணும். அப்போ ஜனங்களை பார்த்து மோசே கேட்குறாரு, பிரமாணங்களின்படி நடப்பீங்களான்னு. அதற்கு ஜனங்கள் பிரமாணமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா லேவியர் ஆகமத்தில் ஆண்டவர் பிரமாணங்களை கொடுத்தார். அதை கேட்ட ஜனங்க எல்லாருமே வனாந்தரத்தில் செத்து போயிட்டாங்க. அவங்களோட பசங்களும் பிரமாணங்கள் எதையுமே கேட்டு வளரலை. இதனால மோசே முன்னாடி சொன்ன விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் மாற்றி மறுபடியும் ரெண்டாவது முறை சொல்றாரு. அதுதான் உபாகமம். சில பிரமாணங்களை மட்டும் மாற்றி சொல்றார். உதாரணமா லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 3-4 வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் குடும்பத்தாரில் எவனாகிலும் மாட்டையாவது செம்மறி ஆட்டையாவது வெள்ளாட்டையாவது ஆசாரிப்பு கூடார வாசலாகிய கர்த்தருடைய வாசஸ்தலத்துக்கு முன்பாக கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டு வராமல் பாளையத்துக்குள்ளே ஆகிலும் பாளையத்துக்கு புறம்பே ஆகிலும் அதை கொன்றால் அது அந்த மனிதனுக்கு இரத்த பலியாக எண்ணப்படும். அந்த மனிதன் இரத்தம் சிந்தினபடினால் தன் ஜனத்தில் இராமல் அறுப்புண்டு போவான். ஏன் கடவுள் இப்படி சொன்னாருன்னு பார்த்தோன்னா, 20 லட்சம் ஜனங்கள் ஒன்றா இருக்கிற இடத்துல இப்படி பண்ணால் அவங்களுக்குள்ள நோய்கள் பரவுன்னு தான் தேவன் அதை செஞ்சார். ஆனால் உபாகமத்தில் பிரமாணத்தை மாத்துறாரு. உபாகமம் 12ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுது, ஆனாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளும் ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக நீ உன் வாசல்களில் எங்கும் உன் இஷ்டப்படி மிருக ஜீவன்களை அடித்து புசிக்கலாம். தீட்டுப்பட்டவனும் தீட்டுப்படாதவனும் அவைகளை வெளிமானையும் கலைமானையும் புசிக்கிறது போல புசிக்கலாம். இப்போ இங்க வீடு கட்டி எல்லாரும் தனித்தனியா குடியிருக்க போறாங்கன்னு சொல்லி பிரமாணத்தை மாத்துறாரு. இதுதான் உபாகமம் புத்தகம். இதுக்கு உபாகமம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, ஒரே விஷயத்தை இன்னொரு முறை சொல்றதால இதுக்கு உபாகமம்னு பேர். இப்போ இஸ்ரவேலர்கள் யோர்தானை கடந்து கானானுக்குள்ள போறாங்க. இவங்களை இப்ப நடத்துறது யாருன்னு பார்த்தோம்னா யோசுவா. முக்கியமான பட்டணங்களை எல்லாம் அவரே பிடிச்சு கொடுத்துட்றாரு. மீதம் இருக்கிற பட்டணங்களை தான் நீங்க பிடிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் பங்கிட்டு கொடுக்கிறார். இதுதான் யோசுவா புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ ஜனங்கள் எல்லாரும் கானானுக்குள்ள வராங்க. யோசுவா மரித்து போறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்துறதுக்கு ஆளே இல்லை. ஆள் இல்லாததால இவங்க விருப்பப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கானானியர்களோட சம்பந்தம் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஜனங்களாலே அவங்க ஒடுக்கப்படவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒடுக்கப்படும் போதும் ஆண்டவரை பார்த்து கூப்பிடுறாங்க. அந்த வேளையில ஒரு நியாயாதிபதியை கர்த்தர் எழுப்புவார். ஒத்னியேல் துவங்கி சிம்சோன் வரைக்கும் 12 நியாயாதிபதிகள். இதுதான் நியாயாதிபதிகள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள். கர்த்தர் இதெல்லாம் பார்த்து ஒரு தீர்க்கதரிசியை எழுப்புவேன்னு சொல்லி சாமுவேலை எழுப்புறாரு. அதுதான் 1 சாமுவேல் முதல் பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. ஜனங்கள் எங்களுக்கு தீர்க்கதரிசி மட்டும் போதாது, எங்களுக்கு மற்ற ஜனங்களுக்கு இருக்கிற மாதிரி ராஜா வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. தேவனும் சவுலை ராஜாவை கொண்டு வர்றாரு. பிறகு தேவன் சவுலை தள்ளிட்டு தாவீதை சூஸ் பண்றாரு. இந்த காரியங்கள் மட்டும்தான் 1 சாமுவேல் புத்தகத்துல இருக்கு. இப்போ சவுல் மரித்து போறாரு. தாவீது ராஜாவாக சிங்காசனத்துல உட்கார்றாரு. தாவீது எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சாரு, அவருக்கு பிறகு அவருடைய மகன் சாலமோன் எப்படி தெரிவு செய்யப்பட்டார் என்பதை பற்றி 2 சாமுவேல் புத்தகத்துல இருக்கு. இப்போ 1 ராஜாக்கள் புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சாலமோன் எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சாரு, ஆலயத்தை கட்டினாரு என்பதை பற்றி 1 ராஜாக்கள் புத்தகத்துல நம்ம பார்க்கலாம். இப்போ 1 ராஜாக்கள் புத்தகத்தோட பாதியில சாலமோன் பின்வாங்கி போறாரு, விக்கிரகங்களை வழிபட ஆரம்பிக்கிறாரு. தேவன் அதை பார்த்து சாலமோனின் ராஜ்யத்தை இரண்டா பிரிக்கிறாரு. 10 கோத்திரங்கள் தனியாகவும் 2 கோத்திரங்கள் தனியாகவும் பிரிக்கிறார். யூத கோத்திரமும் பென்யமீன் கோத்திரமும் யூதா தலைமையில ஒரு பக்கம் இருக்கு. இது யூத தேசம்னு சொல்லுவாங்க. இதுக்கு தலைநகரம் எருசலேம். மற்ற 10 கோத்திரம் எப்ராஹிம் தலைமையில இஸ்ரவேல் தேசமா இருக்கு. இதுக்கு தலைநகரம் சமாரியா. 1 ராஜாக்கள் கடைசியில தேசம் ரெண்டா பிரியுது. யூத தேசத்தை தாவீதின் வம்சமும் இஸ்ரவேல் தேசத்தை எப்ராஹிம் வம்சமும் ஆளுறாங்க. இந்த ராஜாக்கள் என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத பத்தி தான் 2 ராஜாக்கள் புத்தகத்துல நாம பார்க்கிறோம். இஸ்ரவேல் தேசத்துல இருந்த எல்லா ராஜாக்களும் பாவம் செஞ்சாங்க. யூதாவுடைய ராஜாக்களோட ஆரம்பத்துல இந்த ராஜாக்கள் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா இஸ்ரவேலர்களை பார்த்து இவங்களும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. இதை தான் வேதம் சொல்லுது, சியோன் குமாரத்தியே உன் சகோதரியை பார்த்து வேசித்தனம் பண்ணினாயின்னு. இந்த 2 தேசமும் அந்நிய தெய்வங்களை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் ஆண்டவர் தீர்க்கதரிசிகளை அனுப்ப ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ஆமோஸ் தீர்க்கதரிசியை அனுப்புறாரு. அந்த டைம்ல தான் பிரதான தீர்க்கதரிசியான ஏசாயாவும் ஆண்டவர் எழுப்புறாரு. ஏசாயாவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வருஷம் தீர்க்க தரிசனம் சொன்னார். தொடர்ந்து 4 ராஜாக்கள் ஆட்சி செய்த காலத்துல இருந்து அவர் தீர்க்க தரிசனம் சொல்றாரு.
யூத ராஜாக்களிடம் வந்து, நீங்கள் இஸ்ரவேலர்களை பார்த்து பாவம் செய்யாதீங்க, இஸ்ரவேலர்கள் நமக்கு ஆபத்து வரும்போது சீரியான்ற ஒரு தேசம் இருக்கு, அது நமக்கு உதவுன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காங்க. அவங்கள போல நீங்களும் யாரையும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. அசிரியா நாட்டில இருந்து ஒரு பெரிய ராஜா வரப்போறான், அவன் வந்து இஸ்ரவேலரையும் சீரியாவையும் பிடிக்க போறான் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கர்த்தர் பக்கம் திரும்பணும்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்றாரு. ஆனா ஒருத்தனும் கேட்கல. கர்த்தர் இதை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஏசாயாவை மறுபடியும் அனுப்புறாரு. அவர் வந்து சொல்றாரு, இஸ்ரவேலை பிடிக்க அசிரியா வருவேன்னு சொல்லியிருந்தேன், இப்ப யூத ஜனமான உங்களை பிடிக்க பாபிலோன் ராஜா வரப்போறான்னு சொல்றாரு. முதல் தீர்க்க தரிசனமே இன்னும் நடக்கல. இதுல நம்மளை பிடிக்க பாபிலோன் வரப்போறாரான்னு சொல்லி ஜனங்கள் எல்லோரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஏன் சிரிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லும் போது இந்த பாபிலோன் ஒரு பெரிய ராஜ்யமே கிடையாது. உடனே அவர் சொல்றாரு, உங்களை எப்படியெல்லாம் உங்களை பிடிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, பயப்படாதீங்க, கோரேஸ்னு ஒரு ராஜா வந்து உங்களை எல்லாம் விடுதலை ஆக்குவார்னு சொல்றாரு. இவர் சொன்ன ஒண்ணுமே அந்த டைம்ல நடக்கல. கடைசியா ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. ஏசாயா 44:27-28 சொல்லுது, நான் ஆழத்தை நோக்கி வற்றி போய் என்றும் உன் நதிகளை வெட்டாந்தரை ஆக்குவேன் என்றும் அவர் சொல்லுகிறார். கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி உனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. 45:2-4 சொல்லுது ஏசாயா, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிபீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் அப்படின்னு இப்படி எல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லி ஏசாயா மரித்து போறார். அவர் சொன்ன மாதிரியே அசிரியா வந்து இஸ்ரவேலை பிடிக்குது. இதை பார்த்த யூதர்கள் நம்மளை யாரும் பிடிக்க போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு நிம்மதியா இருக்காங்க. கர்த்தர் சில நாட்கள் கழிச்சு எரேமியா தீர்க்கதரிசியை எழுப்புறார். அவர் வந்து ஏசாயா என்னென்ன தீர்க்க தரிசனம் சொன்னாரோ அதையே இவரும் திரும்பவும் சொல்றாரு. ஏசாயா சொன்னபடி பாபிலோன் வந்து உங்களை பிடிக்க போறான்னு கிட்டத்தட்ட 33 வருஷம் தீர்க்க தரிசனம் சொன்னார். ஆனா ஒருத்தனும் இதையும் கேட்கல. ஏசாயா எரேமியா சொன்ன பிரகாரமே பாபிலோன் வந்து அசிரியாவை பிடிக்கிறான். அசிரியாவின் கையில தான் இப்போ இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. இவங்களை பிடிச்சது மட்டும் இல்லாம ஏசாயா சொன்ன பிரகாரமே வந்து யூதாவையும் பிடிக்கிறான். எல்லாரையும் பாபிலோனுக்கு சிறை கைதிகளா கொண்டு போறாங்க. ஏழைகளா இருந்தவங்களையும் வயசானவங்களை மட்டும் அங்க வச்சுட்டு போறாங்க.
அங்க இருந்த கொஞ்ச ஜனத்துக்கு ஆறுதல் சொல்ல எரேமியாவையும் சிறை கைதியா எருசலேமிலேயே வச்சுட்டு போறாங்க. ஆனா அங்க மீதம் இருந்த ஜனங்கள் கலகம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பண்ணாதீங்க, பாபிலோன் திரும்ப வந்து நம்மளை உயிரோடு இல்லாம செஞ்சிருவான்னு 7 வருஷம் தீர்க்க தரிசனம் சொன்னாரு. அதையும் ஒருத்தனும் கேட்கல. இதை பார்த்த பாபிலோன் ராஜா கோபம் அடைந்து எருசலேமின் தேவாலயத்தை இடிக்க சொல்லிடுறாரு. அவன் வந்து தேவாலயத்தை இடிச்சு போட்டுட்டு அதிலிருந்த எல்லா பொருள்களையும் எடுத்துட்டு போறாரு. அந்த தேவாலயத்திற்கு முன்னாடி ஒரு சிறைச்சாலை இருந்தது. அதில் தான் எரேமியா வைக்கப்பட்டிருந்தாரு. அந்த தேவாலயம் இடிக்கப்படும் போது அதை பார்த்து பார்த்து கண்ணீரோடு புலம்பின புலம்பல் தான் எரேமியாவின் புலம்பல் புத்தகம். வேதத்தில் ஐயோன்னு ஆரம்பிக்கிற முதல் புத்தகமே புலம்பல் புத்தகம் தான். ஜனங்க எல்லாரும் சிறையில் இருக்கிறாங்க. ஆலயம் இடிக்கப்படும்னு சொன்ன தீர்க்க தரிசனம் உண்மை. ஆனால் இடிச்சா ஆலயத்தில் எப்படி பலி செலுத்தணும், ஆலயத்தோட நீளம் அகலம் என்னென்ன தெரியாதுன்றதால கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இடிக்கிறதற்கு முன்னாடி பாபிலோன்ல கேபார் நதிக்கரையில ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு பேரு எசேக்கியேல். அவன் ஒரு ஆசாரியன். எசேக்கியேல் ஆவியை எடுத்துக்கொண்டு வந்து தேவாலயத்தின் நீளம் அகலம் எல்லாம் அளக்க சொல்றாரு. பலி செலுத்தும் முறைகளையும் சொல்லி கொடுக்கிறார். இதுதான் எசேக்கியேல் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள். இப்போ தீர்க்கதரிசிகள் சொன்ன மாதிரியே நெபுகாத்நேச்சர் வந்து தேவாலயத்தை இடிக்கிறான். ஜனங்கள் 70 வருஷம் சிறையிருப்புல இருக்கிறாங்க. அவர்கள் பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. இப்போ தேவாலயத்தை இடிச்ச நெபுகாத்நேச்சரும் இறந்து போறான். அவன் ஸ்தானத்துல அவனுடைய மகனான பெல்ஷாத்சார் ஆட்சிக்கு வரார். அவன் ஆட்சிக்கு வந்ததும் இஸ்ரவேலின் சிறையிருப்பை பத்தியும் தீர்க்க தரிசனங்களை பத்தியும் அவன்கிட்ட சொல்றாங்க. அவங்களோட சிறையிருப்பு வருஷத்தை கணக்கு பார்க்கும்போது 70 வருஷம் முடிஞ்சிருந்தது. ஆனா உண்மையிலே 68 வருஷம்தான் முடிஞ்சிருந்தது. இதனால பெல்ஷாத்சார் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, 70 வருஷம் ஆகி ஒன்றும் நடக்கல, தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி அதுல மதுவை ஊற்றி குடிக்க ஆரம்பிக்கிறான். விருந்து நடந்துட்டு இருந்த அந்த டைம்லயே 2 ராஜாக்கள் படையெடுத்து வராங்க. ஒருத்தன் மேதிய அரசனான தரியு, அவன் பாபிலோனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனா அதை சாதாரணமா பிடிக்க முடியாது. அதோட சுற்றுச்சுவர் மட்டும் 90 அடி உயரம், அதோட அகலம் 10 ரதங்களை ஒன்னா நிறுத்திடலாம். அதை உடைக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. நெபுகாத்நேச்சர் அதை சாதாரணமாக கட்டலை. ஒரு பெரிய நதின்னு சொல்லப்படுற யூப்ரட்டிஸ் நதி அதை சுத்தி ஓடும். அந்த சுவரோட ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கம் வழியா தண்ணி வெளியே வரும். நதி வழியா போகலான்னு அது நினைச்சா அதுக்கு சாத்தியமே கிடையாது. இதோட நடுவுல தான் பெல்ஷாஷார் இப்போ உட்கார்ந்துட்டு இருக்காரு. மேதி அரசன் நதிக்கரையில நின்று எப்படி நான் போய் பாபிலோனை பிடிக்க போறேன்னு சொல்லி யோசிக்கிறான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை வருது. பெர்சிய அரசனான கோரேசுக்கு ஒரு தூது அனுப்புறான். நான் பாபிலோனை பிடிக்கணும், எனக்கு உதவி செய்யவான்னு கூப்பிடுறான். கோரேசும் அந்த இடத்துக்கு வந்துடுறான்.
கோரேசுக்கு ஒரு யோசனை வருது, நதியை வெட்டி திருப்பி விட்டுறலாம், இதனால நதி முழுக்க வத்தி போகும்னு சொல்றார். இப்ப ஏசாயா சொன்னபடியே தீர்க்க தரிசனம் நிறைவேறுது. கோரேசுக்கு முன்பாக நதி எல்லாம் வற்றி போகுது. ஏசாயா 44:27, நான் ஆழத்தை நோக்கி வற்றி போயென்றும் உன் நதிகளை வெட்டாந்தரை ஆக்குவேன் என்றும் சொல்லுகிறவர். அவர் சொன்ன பிரகாரமே அப்படியே அந்த இடத்துல நடந்தது. அந்த மொத்த படையும் பாபிலோனுக்குள்ள நுழைய ஆரம்பிக்குது. ஏசாயாவும் எரேமியாவும் சொன்ன அத்தனையும் நடக்குது. வற்றி போன அந்த நதி வழியா நடந்து போகும்போது கீழெல்லாம் ஒரே அரை அறையா ரூம் ரூமா இருக்கு. அதுக்குள்ள நிறைய தங்கம் வைரம் எல்லாம் இருக்கு. அதை தான் தேவன் சொன்னாரு ஏசாயா 45:4, ஒலிபீடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உனக்கு கொடுப்பேன்னு. பாபிலோன்ல விருந்து நடந்துட்டு இருந்த அந்த ராத்திரி கர்த்தருடைய கரம் இப்படி எழுதுது, மேனே மேனே தெக்கேல் உப்பார்சின். அந்த நைட்டே அவன் கொல்லப்படுறான். தரியு பாபிலோனை சொந்தமா எடுத்துக்கிட்டான். தானியேலை சிங்கக்கபியில போட்டவன் இந்த தரியு தான். 2 வருஷம் ஆண்டான். அவனுக்கு ஆண் வாரிசு இல்லாததால அவன் மகளை பெர்சிய அரசன் கோரேசுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறான். இதை தான் நாம பாரசீகம்னு தமிழ்ல சொல்றோம். தரியும் இறந்து போறாரு. கோரேஸ் அவன் ஸ்தானத்துல அரசனா உட்கார்றான். உலகத்துல 3ல 2 பங்கு இவருக்கு கீழே வருது. இப்பதான் கர்த்தர் கோரேசின் ஆவிய எழும்ப பண்ணுறாரு. இஸ்ரவேலர்கள் எல்லாரும் தங்கள் தேசத்திற்கு போகலான்னு உத்தரவு கொடுக்கப்படுது. எல்லா ஜனங்களும் முதல்ல செருபாபேலுடைய தலைமையில புறப்பட்டு போறாங்க. 70 வருஷம் சிறையிருப்புல இருந்ததால அவங்களுக்கு இஸ்ரவேலுடைய வரலாறு தெரியாமலே போயிடுச்சு. செருபாபேல் தாவீதின் வம்சத்துல வந்தவர். எஸ்ரா ஒரு வேத பாரகன். அவன் எல்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஆதாம்ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுதான் நாளாகமம் புத்தகம். 1 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் ஆதாம்ல இருந்து தான் ஆரம்பமாகுது. இஸ்ரவேலர்கள் எல்லோரும் பாபிலோன்ல இருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் எஸ்ரா புத்தகம் சொல்லுது. எல்லாரும் போய் தேவாலயத்தை கட்ட இந்த டைம்ல ஆரம்பிக்கிறாங்க. தேவாலயத்தை கட்டும்போது ஒரு பிரச்சனை வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கோரேசும் மரித்து போறார். அவனுடைய மகன் அகாஸ்வேரு பதவிக்கு வர்றார். அவருக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லி பெண் தேடுறாங்க. முதல்ல வஸ்தியை திருமணம் செய்யறாங்க. அந்த வஸ்தி யாருன்னா நெபுகாத் நேச்சருடைய மகனான பெல்ஷாஷாருடைய மகள் தான் அந்த வஸ்தி. இந்த வஸ்தியால தான் தேவாலயம் கட்டப்படுற வேலை பாதியிலே நிறுத்தப்படுது. கர்த்தர் இதை பார்த்தார். அந்த இடத்துல ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து வஸ்தியை தூக்கிட்டு எஸ்தரை கொண்டு வந்தார். அகாஸ்வேரு எஸ்தர் தம்பதிக்கு பிறந்தவன் தான் இந்த தரியு. இவனை ரெண்டாவது தரியுன்னு கூட சொல்லலாம். எஸ்தர் இவனை தேவனுக்குள்ள வளர்க்குறாங்க. தேவாலயத்தின் கட்டுமான பணி நின்று போனதுன்னு எஸ்ரா புத்தகத்துல ஆரம்பத்துல தான் நாம பார்க்கிறோம். உடனே தீர்க்கதரிசிகளான சகரியா, ஆகா எல்லாம் சொல்றாங்க. மறுபடியும் இந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. தரியு தேவனுடைய ஆலயம் இருந்த அதே இடத்துல அது கட்டப்படணும்னு உத்தரவு போடுறாரு. எஸ்ரா 6:15 ராஜாவாகிய தரியு அரசாளுகிற 6ஆம் வருஷத்திலே ஆதாம் என்கிற மாதம் 3ஆம் தேதியிலே அந்த ஆலயம் கட்டி முடிந்தது. ஆலயம் கட்டி முடிக்கப்படுது. இதுதான் எஸ்ரா புத்தகத்துல இருக்கக்கூடிய காரியம். தரியு ஆட்சி செய்கிற காலத்துல தான் நெகேமியா பானபாத்திரக்காரனா இருந்தார். நெகேமியாவை பார்த்த தரியு, உன் முகம் ஏன் இப்படி வாடி போயிருக்குன்னு கேட்கிறாரு. அவன் சொல்றான், அலங்கம் எல்லாம் இடிஞ்சு போயிருக்கு, அதை போய் நான் கட்டணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்குறான். அவனும் சரி நீ போய் கட்டுன்னு சொல்லி 12 வாசல்களை நெகேமியா கட்டுறான். அதுதான் நெகேமியா புத்தகத்துல இருக்கக்கூடிய காரியங்கள். கோரேஸ் காலத்துல எல்லாரும் இஸ்ரவேலுக்கு அனுப்புறான். ஆனா ஒரு சிலர் போக மனசில்லாம அங்கே இருந்துடுறாங்க. ஆண்டவர் இதை பார்த்தார். இவங்களை எல்லாம் பயமுறுத்தி அனுப்பணும்னு சொல்லி ஆமான்ற ஒருத்தனை அவங்களுக்கு விரோதமா எழுப்புறாரு. மிச்சம் இருக்கிற எல்லா யூதர்களையும் கொல்ல போறான் அப்படின்னு ஒரு சூழ்நிலை அங்க எழும்புது. இதனால இஸ்ரவேலர்கள் எல்லோரும் பயந்து தேசத்துக்கு போயிடுறாங்க. இதுதான் எஸ்தர் புத்தகத்தில் இருக்கக்கூடிய காரியம். மீதி இருக்கக்கூடிய தீர்க்க தரிசன புத்தகங்கள் எல்லாமே இவங்க பாபிலோனுக்கு சிறையா கொண்டு போகப்படும் போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த டைம்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. சிலர் சிறைப்பட்டு போனதற்கு முன்னாடியும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களும் இதுல இருக்கு. இதை வச்சு நம்மால இந்த பழைய ஏற்பாட்டை ஓரளவுக்கு நம்மால புரிஞ்சிக்க முடியும். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து வேதத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் குறித்து நாம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.